ஜனநாயகன் படம் இது ஆக்சுவலாகவே விஜய் அவருடைய படம் தானா, இல்லை நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இது பகவத் கேசரியா திரைப்படத்துடைய ரீமேக்கா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இது யார்கிட்ட தான்ப்பா கேட்குறது? ஏன் இந்த படத்துடைய அஃபிஷியல் ரீமேக்னு முதல்ல சொல்கிறாங்க? இதை அட்லீஸ்ட் வெளியே சொல்லனாலும் இந்த படத்துடைய ரீமேக் தான், அதில் சந்தேகமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கான ரீசன், இவங்க ரிலீஸ் பண்ணுற போஸ்டரும் பகவத் கேசரியோடைய போஸ்டர் ஃபார்மேட்டும் ஒரே மாதிரி இருக்குது. How it's possible அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். ஜனநாயகன் படம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி விஜய் அவர்களுடைய திரைப்பயணத்தில் ஒரு லாஸ்ட் திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த கடைசி படத்தில் எப்படி அவர் ரீமேக் படமாக எடுத்து சூஸ் பண்ணுவார்? அப்போ அது அவருடைய கதையாக இருந்தால் தானே அது கொஞ்சம் அவருடைய மீட்டருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கவும் தோணுது. ஆனால் இவங்க ரிலீஸ் பண்ணுற பாட்டாக இருக்கட்டும், இவங்க ரிலீஸ் பண்ணுற போஸ்டர்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய லுக்கு எல்லாமே பகவத் கேசரியா மாதிரி இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பாலையோடைய நடிப்பில் பகவத் கேசரியா ரிலீஸ் ஆச்சு. அனில் ரவிப்படி இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. காஜல் அகர்வால், ஸ்ரீலீலா அப்படின்னு ரெண்டு பேர் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இதுலேயும் ரெண்டு பேர் என்னையாது ஒரே குழப்பமா இருக்கே. சரி, பேசாம எப்போ நமக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்போ அனில் ரவிப்புடி கிட்ட கேட்போம், ஏன்னா இவங்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனில் ரவிப்புடி கிட்ட போய் கேட்டா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, பகவத் கேசரியா படத்துடைய இது அஃபிஷியல் ரீமேக்கா அப்படின்ற கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் இருக்கும். விஜய் அவர் ரொம்ப சூப்பரான ஒரு ஜென்டில்மேன், நான் ஒரு ரெண்டு தடவை மீட் பண்ணியிருக்கேன். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கும் இந்த படத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றாரு பொசுக்குன்ட்டு. ஏன்னா அது வரைக்கும் அட்லீஸ்ட் அவரும் ஒரு டாக் ஆவார்ல தமிழ் சினிமாவில் அப்படின்ற மாதிரி யோசிச்சாரான்னு தெரில. இப்படிலாம் சொல்கிறத பார்த்தா நிஜமாவே இது பகவத் கேசரியோடைய ரீமேக்காக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் தான் அதிகமாகுதே தவிர்த்து அவரை பற்றி யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஹிட் படம் அப்படின்னு சொன்னால் மதகஜ ராஜாவும் சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா அந்த படம் என்னதான் பல வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணாலும் படம் பார்க்க பக்காவாக இருந்துச்சுப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே தான் இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த சிறை படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க விக்ரம் பிரபுவுடைய நடிப்பில். ஃபஸ்ட்டு இந்த இயருடைய பெரிய வசூல்னா அந்த படம், இந்த வருஷத்துடைய எண்டில் ஒரு சிறப்பான படம்னா இந்த சிறை படம் தான் அப்படின்ற மாதிரி இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி மாரி செல்வராஜெல்லாம் இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப வியந்து போய் கண்ணீர்லாம் வந்துருச்சுங்கன்னு கதறினார் இல்லையா? அடுத்ததாக இப்போது சங்கர் அவர்களே இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவருக்கு தூக்கமே வரல, என் மனசெல்லாம் உருகிருச்சு இந்த படத்தை பார்த்து அப்படின்னு இந்த சிறை படத்தை பற்றி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சில படங்கள் மட்டுமே தான் அந்த படத்தோட நம்மளை கனெக்ட் ஆக வைக்கும், ஹார்ட் டு ஹார்ட் டச் பண்ணும் இல்லையா? அப்படி ஒரு ஹார்ட் டச்சிங்கான படமாக இந்த சிறை படம் இருக்குது அப்படின்றது தான் பார்த்த எல்லாருடைய கருத்து. அதுலேயும் நம்ம டாப் டேரக்டர்ஸாக பார்க்கக்கூடிய, அதாவது இண்டஸ்ட்ரியிலேயே ரொம்ப முக்கியமான பெரிய பெரிய டேரக்டர்ஸாக பார்க்கக்கூடிய அந்த டேரக்டர்ஸ் எல்லாருமே இந்த சிறை படத்தை பார்த்துட்டு நிஜமாவே அவங்களுடைய பாசிட்டிவ்ஸ் கொடுக்கும்போது டெஃபினட்டாக இந்த படம் எல்லாருமே பார்த்து ரசிக்க வேண்டிய திரைப்படம் தான் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்கிறாங்க. அதனாலேயே நம்ம தெரியல, இந்த திரைப்படம் ரொம்ப சைலண்டான ஒரு ஹை ப்ரொஃபைல் ப்ரமோஷன்ஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்தில் ஸ்பிரிட் படம், இந்த படம் நிஜமாவே ஒரு மிகப்பெரிய படமாக தான் பிரபாஸுக்கு அமையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியோ போங்க, இந்த சந்தீப் ரெட்டி வங்கா எப்படி படம் எடுத்தாலும் சரி, அது ஏதோ ஒன்று அப்படியே ஆயிரம் கோடியை தொடுற மாதிரியான லெவலுக்கு போயிருது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய டாக் இருக்கு. பிரபாஸோடைய நடிப்பில் திருப்தி டிம்ரியா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், விவேக் ஓப்ராய் இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கல்ல. படத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம், அதுலலாம் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது அப்படின்னு நம்புற மாதிரியே நாங்கள் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி படால்னு ஒரு போஸ்டர் வேறு ரிலீஸ் பண்ணி ஓகே இந்த படம் வருதுப்பா அப்படின்ற மாதிரி நம்மளை நம்ப வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துடைய ஷூட்டிங்கும் அதிவேகத்தில் போய்கிட்டு இருக்கு. மின்னல் பயணமாக இந்த படத்துடைய ஷூட்டிங் போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பிரபாஸை பிடிக்கிறதே கஷ்டம். இப்போ கல்கி two eight nine eight A D அப்படின்ற படத்துடைய ரெண்டாம் பாகம் வேற உருவாகுது இல்லையா, அந்த படத்துடைய வேலை ஆல்ரெடி தி ராஜா சாப் அப்படின்ற படம் வேற இப்போ ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. இந்த ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியாக இருப்பார். அதனால் இவர் கிடைக்கும் போதெல்லாம் இந்த படத்தை எடுத்து முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் சந்தீப் ரெட்டி வங்காவுமே ரெடியாக இருக்கிறாராம். அதனாலேயோ என்னமோ தெரியல, இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்கெடியூல் ரொம்ப வேகத்தில் போட்டு ஹை ஸ்பீடில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரவி மரியா இவர் ஒரு இயக்குனராக இருந்து அதுக்கப்புறமா வில்லன் நடிகராகி அதுக்கப்புறமா காமெடி நடிகராக இப்போ கலக்கிட்டு இருக்காரு இல்லையா. இவர் சடால்னு ஹீரோவாக ஒரு படத்தில் நடிக்க போறாரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டால் இவர் மட்டும் இல்லை, ராதா ரவி அவர்களுமே சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறாங்களாம். ரெண்டு பேருமே இந்த படத்துடைய கதாநாயகர்கள் தான் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த படத்துடைய வேலைகள் எல்லாம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள் திணிக்கப்பட்ட ஒரு காமெடி படமாக இந்த படத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளானும் பண்ணியிருக்காங்க. ராம்தேவோடைய இயக்கத்தில் இந்த படம் உருவாக போகுது. எதனாலப்பா வெயிட்டிஸில் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஹீரோயின் தேடுற வேலைகள்ல ரொம்ப தீவிரமாக இருக்காங்களாம், தேடிக்கிட்டே இருக்காங்களாம். தமிழ் சினிமா மட்டும்தானே தேடினா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்ம ஆல் ஓவர் the world தேடுவோம் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு பூரா வலை வீசி தேடிட்டு இருக்காங்களாம் ஒரு ஹீரோயினை. அதனால் இந்த படம் ஹீரோயின் கிடச்சதுக்கு அப்புறமா டேக் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்டம் பிடிக்கிறாங்க இப்போவே. அதனால் ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் ஒரு காமெடி கலக்கல், சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள் திணிக்கப்பட்ட திரைப்படமாக ரிலீஸ் ஆகும்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.